நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க இப்போ பீச் ரோட்டில் இருக்கோம். இங்கே என்ன அப்படின்னாக்க ஆக்சுவலி பீச் ரோட்டில் வந்து மொத்தம் வந்து பீச்சுக்கு வரத்துக்கு வந்து ஒரு நாலஞ்சு வழி இருக்குது. அந்த நாலஞ்சு வழியுமே வந்து போலீஸ் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க பசங்க எல்லாருமே வந்து தண்ணி அடிச்சுட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு ரேஷ் டிரைவிங் பண்ணிட்டு பீச் ரோட்டில் வந்து பயங்கர அலம்பெல்லாம் பண்ணுறாங்க. அப்படிங்கிறனால வந்து எல்லா டூ வீலர் கார் எல்லாத்தையுமே வந்து இந்த பீச்சுக்கு போகிறதுக்கு மொத்தம் கண்ணகி சிலை வழியாகவும் ஒரு வழி இருக்குது. அதே மாதிரி நம்ம எம்ஜிஆர் சமாதி இருக்குல்ல, அந்த வழியாக ஒரு வழி இருக்குது. இந்த நாலு வழியுமே வந்து போலீஸ் வந்து இப்போ பிளாக் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னாக்க ரேஷ் டிரைவிங்கில் பசங்க வந்து ஓவராக அலம்பெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம தொடர்ந்து இங்கே இருந்து இப்போ நம்ம வண்டி இங்கே நம்ம நிப்பாட்டிட்டோம். போலீஸ் வந்து அலோவ் பண்ணல, இங்கே நிப்பாட்டிட்டோம். நம்ம வந்து இங்கேருந்து இப்போ பீச் வரைக்கும் நடந்து போக போகிறோம். மெரினா பீச் ரோட்டில் வந்து நடந்து போயிட்டு அங்கே போயிட்டு இப்போ வந்து இந்த செலிப்ரேஷன், இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. நம்ம சூப்பராக இந்த நியூ இயர் ஃபங்க்ஷனை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எல்லாருமே THANJAI MURALI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை அப்படியே தட்டி விட்டுருங்க. வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் இந்த போலீஸ் வந்து அந்த இடத்துல பேரிகார்டு போட்டு லாக் பண்ணிருக்காங்க. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து கண்ணகி சிலைக்கு போகக்கூடிய அந்த பீச் ரோடு. இதோட வந்து எந்த வெஹிக்கிளும் வந்து உள்ளே வர முடியாது, எல்லாரும் நடந்து தான் போகலாம். அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை வந்து இங்கே இருக்குது. இது ஒரு வகையில் நல்ல விஷயம் தான். என்ன காரணம் அப்படின்னாக்க ரேஷ் டிரைவிங், தண்ணி அடிச்சு வண்டி ஓட்டுறது, கீழே விழுந்து அடிபடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டோட்டலாக இந்த பீச் ரோடை லாக் பண்ணிட்டாங்க. ஒன்லி எல்லாரும் நடந்து பீச்சுக்கு போகலாம். இப்போ நானுமே என்னோட வண்டி அங்கே வச்சுட்டு நடந்து தான் பீச்சுக்கு போக போகிறேன். அப்படியே பாருங்க இந்த சைடு இது வந்து அப்படியே வந்து பீச்சுக்கு போகிற வழி. இங்கே பாருங்க எல்லா மக்களுமே வந்து இப்போ நடந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் பீச்சில் போய் செலிப்ரேஷனை முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு இருக்காங்க. நாம இப்போ தான் போக போகிறோம். ஆக்சுவலி 12 மணிக்கு மேலே தான் பயங்கர ஜாலியாக இருக்கும் இந்த பீச் ரோடு. இப்போ வந்து நாம பீச் ரோட்டில் நடந்து போக போகிறோம். இப்போ நம்ம வந்து கண்ணகி சிலை கிட்ட இருக்கோம். இந்த மெரினா பீச் ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டோட்டலாக பிளாக்கு. ஒன்லி வந்து மக்கள் நடந்து மட்டும் தான் போகலாம். நான் வந்து இப்போ பேசி முடிச்ச உடனே ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஒன்லி நடந்து மட்டும் போகலாம். எந்த ஒரு வெஹிக்கிளுமே வந்து இது உள்ளுக்குள்ள அலோடு கிடையாது. காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், எதுவுமே இது உள்ளுக்குள்ள அலோடு கிடையாது. ஒன்லி நடந்து மட்டும் வரலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் மக்களோட தலையாகவே இருக்கு. ஏகப்பட்ட கூட்டம். நம்ம நிற்கிற வந்து கண்ணகி சிலைக்கிட்ட இருக்கிறோம். ஏன்னா அந்த சைடு வந்து நிறையா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கனால இந்த சைடாக வந்து நம்ம வந்திருக்கோம். கண்ணகி சிலைக்கிட்ட இருக்கிறோம். இப்போ நான் மெரினா பீச்சோட அந்த ரோடை காமிக்கிறேன். எல்லா பக்கமுமே மக்கள் தான். எந்த ஒரு வாகனமே இல்லாத ஒரு மெரினா பீச்சை வந்து இந்த நியூ இயர் அன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம். இது வந்து வருஷத்துக்கு ஒருத்தர் தான் பார்க்க முடியும், வேற எந்த நேரத்துலையும் பார்க்கவே முடியாது. இப்போ நம்ம பார்க்கறது வந்து கண்ணகி சிலை. இங்கே பாருங்க, இது வந்து கண்ணகி சிலை. இந்த கண்ணகி சிலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே பாருங்க, டோட்டலாகவே வந்து எங்கே பார்த்தாலும் மக்கள் தான், எந்த ஒரு வாகனமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்லி வந்து நடந்து வர்ற கூட்டம் தான். இங்க பாருங்க, இப்போ நான் காமிக்கிற ரோடு வந்து நம்ம அந்த எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி இருக்குல்ல, அதுக்கு போற ரோடு. அப்படியே இந்த சைடு திரும்பணும் அப்படின்னாக்க இங்க பாருங்க, இது கண்ணகி சிலை. அப்படியே இந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னாக்க இது வந்து சாந்தோம் சர்ச்சு போறோம்ல, பட்டினப்பாக்கம் சாந்தோம் சர்ச்சு போறோம்ல, அந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. எங்க பார்த்தாலும் மக்கள். அப்படியே க்ளோஸ்அப் ஷாட் நம்ம போவோம். எங்க பார்த்தாலும் மக்களோட தலை தான். அந்த அளவுக்கு செமையான கூட்டம் வந்து மெரினா பீச் ஃபுல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பார்க்க முடியும், வேற என்னைக்குமே நம்ம வந்து இதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது இருக்குது. இங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் மக்களோட கூட்டம் தான். ஜாலியா எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. 12 1 மணிக்கு மேல வந்து இங்க உள்ள கூட்டம் குறைஞ்சிடும், போலீஸ் வந்து எல்லாரையும் அனுப்பி விட்டுருவாங்க. ஆனா இங்க பாருங்க, டோட்டலாவே வந்து உங்களுக்கு எங்க பார்த்தாலும் மக்களோட தலை தான் இருக்குது. இது வந்து சாந்தம் போகக்கூடிய அந்த ரோடு. இங்க பாருங்க, மக்கள் எவ்வளவு மக்கள் இருக்காங்க பாருங்க. அதான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது, டான்ஸ் ஆடுறாங்க போல இருக்கு. அங்க வந்து நிறைய கூட்டம் இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம அப்படியே உள்ளுக்குள்ள போகலாம். இங்க வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்கு, அதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம், பசங்க எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. அதான் இப்ப பார்க்குறோம். ஓகே, நம்ம அடுத்தடுத்து போகலாம். ஃபுல்லாக பசங்க வந்து அப்படியே ஜாலியாக வந்து டோட்டலாகவே அந்த சைடில் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியில் வந்து ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். செம என்ஜாய்மெண்ட் இருக்குது ரோடு. இங்கே பாருங்க, எல்லாருமே வந்து செம என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, பீச் ரோடு வந்து எப்படி இருக்குது. இது வந்து பீச் ரோடு. மறுபடியும் நம்ம வந்து இப்போ அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி இருக்குல்ல, அந்த அதுக்கு போகிற ரோடு இது. அதான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே திரும்பணும்னா சாந்தோம் சர்ச்சு போகிறோம்ல, அந்த ரோடு இது. இப்போ நம்ம வந்து அந்த பீச் ரோட்டில் வந்து நம்ம நடந்து வந்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க. ரெண்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்க அதே இத்தனை பேர் கூட சேர்ந்து நாமளை வந்து இன்னைக்கு இங்கே செமையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த 2025 நியூ இயர் வந்து இந்த பீச் ரோட்டில் வந்து சும்மா செம சூப்பராக போயிட்டுருக்கு. அது காரணம் என்னன்னாக்கா எந்த ஒரு வெஹிக்கிளுமே இல்லாமல் இருக்கிற ஒரே ஒரு காரணம் தான். செமையாக இருக்குது. நான் என்ஜாய் பண்ணுறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நம்ம தூரமாக பார்க்குறோம்ல, பீச்சுக்குள்ளே ஒரு புள்ளைய காணோம். யாருக்குமே பீச்சுக்குள்ளே அலோடு கிடையாது. இங்கே பாருங்க, பீச்சு உள்ளுக்குள்ளே யாருக்குமே அலோடு கிடையாது. இந்த பீச் ரோட்டில் வேணால் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், பீச்சுக்குள்ளே யாருக்குமே அலோடு கிடையாது. யாருமே உள்ளே இல்லை. இங்கே பாருங்க, பீச்சு வந்து வெறுமனே பீச் இருக்குது, ஒரு ஆளை கூட உள்ள நம்ம பார்க்க முடியல. போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மெரினா பீச், இந்த மெரினா பீச்சுக்குள்ள ஒரு ஆளை காணும் பாருங்க. ஆக்சுவலி போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஃபுல்லாக இருக்கனால பீச்சுக்குள்ளே வந்து யாருமே வந்து உள்ள அலோடு கிடையாது. ரோட்டில் வந்து எல்லா மக்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி தான் இப்போ இங்கே ஒரு சூழ்நிலை இருக்குது. இது ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயம்தான். நிறையா அசம்பாவிதங்களை நம்ம தடுக்கலாம். அதுக்கான ஒரு ஏற்பாடு, முன்னெச்சரிக்கை ஏற்பாடுன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த வகையில் வந்து நம்ம போலீஸை வந்து பாராட்டலாம். இவர் மக்கள் எல்லாருமே வந்து கூட்டம் கூட்டமாக எவ்வளோ ஜாலியாக வந்து இந்த நியூ இயரை வந்து இந்த ரோட்டில் என்ஜாய் பண்ணுறாங்க. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நாள் வந்து நம்ம வருஷத்தில் ஒரே ஒரு நாள் பார்க்கக்கூடிய பீச் ரோடு இது. காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த பீச் ரோட்டில் வந்து எந்த ஒரு வாகனமும் இல்லாமல் ஒன்லி மக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நாள். அது எது அப்படின்னாக்க இந்த 2025 இந்த நியூ இயர். இந்த நாள் வந்து யாராலையுமே மறக்க முடியாத ஒரு நாளாக பிற்காலத்தில் அமையும் நினைக்கிறேன். நம்ம சேனலில் பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறந்துடாம அந்த பெல் ஐக்கானை அப்படியே தட்டி விட்டுருங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து பீச் ரோட வந்து ஷூட் பண்ணி முடிச்சோம். இப்போ அடுத்து நம்ம போகிற போது அண்ணா நகர். அண்ணா நகரில் போயிட்டு இப்போ அண்ணா நகரில் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து எல்லாரும் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் இப்போ இங்கே கட் பண்ணிட்டு அண்ணா நகரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. இது வந்து பீச் ரோட்ல இருக்கக்கூடிய மாநில கல்லூரி. நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து இதே பீச் ரோட்ல இருக்கு. கண்ணகி சிலைக்கு பக்கத்துல தான் அந்த கல்லூரி இருக்கு. எவ்வளவு மக்கள் பாருங்க பீச்சுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து குருவாயூரப்பன் டீ ஸ்டால்னு ஒரு கடை திறந்திருக்கு. இங்க போயிட்டு ஜாலியா ஒரு டீயை சாப்பிட்டுட்டு நம்மளோட அடுத்த கண்டென்ட் அண்ணா நகர். நம்ம நேரா அண்ணா நகர் போறோம். அங்கே போய் எப்படி செலிப்ரேஷன் நடக்குதுங்கிற பார்க்க போறோம். மணி இப்போ 12 ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் பட்டாசு எல்லாம் போட்டு செமையா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்கு. அதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன் மணி 12. இங்கே பாருங்க, இப்போ வந்து 12 மணி ஆயிடுச்சு. சும்மா செமையா வந்து எல்லாம் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கே பட்டாசு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்க ரோடு வந்து ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இப்போ பீச் ரோடுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ரோடு வந்து இப்போ டோட்டலாக பிளாக் ஆயிடுச்சு. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து பீச் ரோட்டுக்கு போகக்கூடிய அந்த ரோடு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கம்ப்ளீட்டாக வந்து இந்த ரோடே பிளாக் ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் வாகனம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பீச்லேருந்து இப்போ வெளியில போறாங்கல்ல, அந்த அண்ணா சாலை ரோட்டுக்கு போறாங்கல்ல, அதுக்கான இடத்த பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, ஃபுல் க்ரௌட் ஆகி போச்சு. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பீச்சுக்கு போகக்கூடிய வாகனங்கள். இவரை எவ்வளோ சூப்பராக வந்து மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. செம க்ரௌடு பாருங்க, இங்கே பாருங்க, செம க்ரௌடு டோட்டலாக. இது பீச்சில் வந்துகிட்டு இருக்கு வெளியில. இங்கே பாருங்க, இது வந்து பீச்ல இருந்து வெளியில வர்ற வண்டி. இது எல்லாமே வந்து பீச்ல இருந்து வெளியில அண்ணா சாலைக்கு வந்துட்டு இருக்க வண்டி. நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா எம்எல்ஏ ஹாஸ்டல் சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல அந்த ரோட்ல இருக்கிறோம். எல்லிஸ் ரோடு, வாலாஜா ரோடு சொல்லுவாங்கல்ல, அந்த ரோட்ல இப்ப நம்ம இருக்கிறோம். நம்ம இங்க பாக்குறது எல்லாமே பீச்ல இருந்து வெளியில போற அந்த ரோடு. இங்க இது வந்து பீச்சுக்கு போற அந்த வண்டிகள். இங்க பாருங்க, எவ்வளவு டிராபிக்கா இருக்கு பாருங்க, செம டிராபிக்கா இருக்கு. அப்படியே inch by inch by inch பையா வந்து வண்டிகள் நகர்ந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இது பயங்கர டிராபிக் ஆயிடுச்சு. மணி 12 மணி ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து இப்போ அந்த நியூ இயர் செலிப்ரேஷனை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதான் மக்கள் எல்லாம் பீச்ல இருந்து இப்போ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கு.
Happy New Year! Happy New Year!
Okay
கை காட்டுங்க.
ஓகே, எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. எல்லாருமே சிறப்பா என்ஜாய் பண்றாங்க life. Okay okay okay, thank you sir, thank you. Happy new year sir, thank you. <laughs> இன்னொருத்தர் சொல்லு, இன்னொருத்தர் சொல்லு.
Happy New Year!
Okay, ரோடு வந்து பிளாக் ஆயிடுச்சு. அதை லாங் ஷாட்ல நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, டோட்டலாகவே வந்து உங்களுக்கு அந்த லாஸ்ட் வரைக்குமே வந்து ரோடு வந்து டோட்டலாக பிளாக் ஆகி போச்சு. அதான் சொல்லுங்க. ஓகே, இங்க பாருங்க, எல்லாரும் வந்து சூப்பரா செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு வந்து <laughs> ஓகே இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்க மவுண்ட் ரோடு காபி ஷாப் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கிறோம்.
Thank you.
இந்த மவுண்ட் ரோடு காபி ஷாப்ல இருந்து இப்போ வந்து அந்த நியூ இயர் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு எல்லாரும் எப்படி வந்துட்டு இருக்கான்னு பார்ப்போமா? அப்படியே திருப்பணும்னாக்க இங்க பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்க, பயங்கர பிஸியா எவ்வளோ கூட்டம் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம். செமையா எல்லாருமே பீச்சில் வந்து அந்த நியூ இயர் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. மவுண்ட் ரோடு காபி ஷாப் இருக்குல்ல, எல்ஐசிக்கு பக்கத்துல, அந்த இடத்துல இப்ப நம்ம இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மவுண்ட் ரோடு காபி ஷாப். எவ்வளவு கிரௌடு பாருங்க. இப்ப மணி என்ன, கிட்டத்தட்ட 12:30 12:45 ஆக போகுது. ஆனா பயங்கரமான கிரௌடு பாருங்க.
சொல்லு.
ஹாப்பி நியூ இயர் சொல்லு. Happy new year.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே, நைட்டு 2 மணிக்கு பணியாரம், பக்கோடா, பேபிகார்ன். இங்க பாருங்க எவ்வளவு பிஸியா வந்து இந்த ஷாப் போயிட்டு இருக்கு பாருங்க. இப்ப இந்த ஷாப்பு வந்து இது ஒரு டீ கடை தான். இதுவும் பாருங்க எவ்வளவு பிஸியா இருக்குன்னு. இது எங்க இருக்கு அப்படின்னாக்க நம்ம தௌசண்ட் லைட் இருக்குல்ல, அந்த தௌசண்ட் லைட்டுக்கு முன்னாடி இருக்கு. இங்க பாருங்க கடைகள்லாம் திறந்துருக்கு. பயங்கர பிஸியா வந்து டீ வியாபாரமும் ஐஸ்கிரீமும் அதே மாதிரி பேபிகார்ன் அது எல்லாமே வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க சூப்பராக வந்து ஐஸ்கிரீம்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட்டில் ரோடு எவ்வளோ பிஸியாக இருக்கு பாருங்க. நைட்டு வந்து ஒரு 1, 1:15 ஆயிடுச்சு. ஆனால் எவ்வளோ பிஸியாக போயிருக்கு பாருங்க ரோடு. மும்முரமாக வியாபாரம் போய்கிட்டு இருக்கு இந்த டீ கடையில். இது இன்னொரு ஷாப்பு சாய் மேன் அப்படின்ட்டு இங்கேயே வந்து டீ வந்து பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. இது பேர் வந்து சாய் மேன். இந்த டீ கடையிலேயும் வந்து நல்ல கூட்டம் இருக்கு. நிறைய பேர் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துட்டு இங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்து டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து தௌசண்ட் லைட் அங்கே உள்ள டீ கடைகள்.
ஹலோ, வணக்கம். நான் புஷ்பலதா ராஜபாண்டியன். வணக்கம், நான் ஆர்டிஸ்ட் புஷ்பலதா பேசுகிறேங்க. கோலங்கள், தெய்வமகள், திருமை செல்வம் நிறைய பண்ணியிருக்கேன். இது மவுண்ட் ரோட்டில் வந்து 1000 விளக்கு பகுதியில் டீ ஷாப்பும் ஐஸ்கிரீம் அதுவும் மற்ற பர்கர் இந்த ஐட்டங்கள்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு வருஷமாக ஓடிட்டுருக்கு. என் பிள்ளைங்க நான் எல்லாருமும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். THANJAI MURALI YouTube channel ஆளுங்க யாராவது சென்னைக்கு வந்தீங்கன்னாக்கா தாராளமாக 8ல இருந்து 5:30 வரைக்கும் எங்களுடைய ஷாப் திறந்தே இருக்கும். அதில் நானும் இருப்பேன், என் பிள்ளைங்களும் இருப்பாங்க. தாராளமாக வந்து அழகாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போகலாம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நைட்டு 8 to விடிய காலையில 5:30 மணி வரைக்கும் யார் சென்னைக்கு வந்தாலும் சரி அழகா எங்க கடைக்கு வரலாம். எங்க வீட்டுக்காரங்களுடைய பேர்ல பாண்டா ஐஸ்கிரீம்னுட்டு ஷார்ட்டா அழகா வச்சிருக்கு. நன்றி, எல்லாரும் வாங்க.
இவங்க பாருங்க, ஃபேமிலியோட சேர்ந்து வந்து இவங்க வந்து அந்த டீ ஷாப் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து சீரியல்ல வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டு. இவங்க அவங்க பொண்ணு, அவங்க பேர பையன், அவங்க அந்த இருக்கார் பார்த்தீங்களா, ஐஸ்கிரீம் பிடிச்சிட்டு இருக்காருல, அவர் வந்து பையன். இது வந்து ஒரு ஃபேமிலி ஷாப். ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே சேர்ந்து இந்த டீ ஷாப் நடத்திட்டு இருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தௌசண்ட் லைட்டுக்கு மசூதிக்கு பக்கத்தில் இருக்குது. நைட் டைமில் வந்து 8 to 5:30 வரைக்கும் எல்லாருமே இந்த ஷாப்பை வந்து சென்னை வரப்போ யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.